அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் நண்பர்களே, அன்றாடம் ஓதக்கூடிய சுன்னத்தான துவாக்களில் இன்று பார்க்கப்படக்கூடிய துவா காலையில் ஓதும் துவா. சொல்லுங்கள், பிஸ்மில்லா ரஹ்மானி ரஹீம். அல்லாஹும்ம பிக்க அஸ்பஹ்னா வபிக்க அம்சேனா வபிக்க நஹ்யா வபிக்க நமூத்து வ இலைக்கல் மசீர். அல்லாஹும்ம பிக்க அஸ்பஹ்னா வபிக்க அம்சேனா வபிக்க நஹ்யா வபிக்க நமூத்து வ இலைக்கல் மசீர். அல்லாஹும்ம பிக்க அஸ்பஹ்னா வபிக்க அம்சேனா வபிக்க நஹ்யா வபிக்க நமூத்து வ இலைக்கல் மசீர். இதன் பொருள், யா அல்லாஹ், உன்னுடைய வல்லமையை கொண்டே காலை மாலை நேரங்களை அடைந்தோம். மேலும் உன்னுடைய வல்லமையை கொண்டே நாங்கள் உயிருடன் வாழ்வதும் இறப்பதும் உள்ளது. மேலும் உன் பக்கமே எங்களின் மீளும் இடம் இருக்கிறது என்று இந்த துவாவை நாம் அதிகமாக ஓதி மற்றவர்களுக்கும் அனுப்பி இதனுடைய நன்மைகளை நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா கொடுப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.